ஓம் சரவண ஜோதியை நமோ நம முருக பெருமான் துணை மகான் கொங்கணேஸ்வரர் அருளிய துல்லிய நூல் இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னதான ஞான பலமும் கூட்டி அருட்கொடையாக மக்களிடை அன்னலாக அவதாரம் எடுத்து அருளுகின்ற ஞான வல்லலே வல்லலே உன் பெருமை கூறி வழங்குவேன் துல்லிய ஆசி சொல்லவே சோபகிருது களைத்தீங்கள் சுருதி பட திகதி வேந்தன் வாரம் சோபகிருது வருடம் தை மாதம் பதினோராம் நாள் இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை வாரமதில் கொங்குணேஸ்வரர் யானும் வழங்குவேன் உலக பெற சோரமின்றி ஞான வாழ்வு தர சுத்த சைவ நெறி காட்டும் அரங்கன் அரங்கன் தரும வழிகள் தனை அனைவரும் ஏற்று வருக வரங்களாக அவரவர் வாழ்விலும் வந்தடையும் மாற்றம் ஏற்றம் ஏற்றமுடன் ஞான வாழ்வாக எல்லோரும் சமம் என்கின்ற மாற்றம் தரும் சமத்துவ நெறியை மாதவசி வழங்கி வர வருகவே உலக மக்கள் ஏற்று வகுப்பு வாத இன பேதமின்றி தருமமோடு ஒற்றுமை கொண்டு வர தலைவனாக தவசி அரங்கனை ஏற்று ஏற்றுமே ஞானிகள் பூஜைதனை இடைவிடா நாளும் செய்துமே பற்று கொண்டு தன்னார்வ தொண்டர்களாக சேவை ஆற்றி வர வருகவே தர்ம சக்தியானது வையகம் எங்கும் பெருகி தருமவான்களாக நிறைந்த நல் தரணியாக உலகம் மாறும் மாறுதலை கண்டடைய உலகில் எல்லாம் ஞானிகளாக ஆறுமுக பெருமான் ஆசியும் அனுகூலம் பெற்ற மக்களாக மக்களாகவே ஆற்றல் பெருகி மாதவசி அரங்கன் வழிகாட்டலில் ஆக்கமுடன் உலகம் தன்னை அறம் நிறைந்த ஆளுமையாக ஆகவே ஞான தலைமை உருவாக ஆன்மீக ஞான ஆட்சி காலமாக வகைப்பட அரங்கன் அவதாரத்தால் வருங்காலம் மாற்றம் காணும் துல்லிய முற்றே சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி